பெங்களூர்ல எஸ்பிஐ பேங்க்ல வந்த கஸ்டமர் கிட்ட எஸ்பிஐ பேங்க் மேனேஜர் ஹிந்திலேயே பேசியிருக்காங்க. அவரு அதுக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, பெங்களூர் இது, இங்க கன்னடத்துல பேசுங்க, ஹிந்தியில பேசினா எங்களுக்கு எப்படி புரியும், இது எங்களோட மொழி கன்னடம்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஹிந்தி பேசக்கூடாதுன்னு ஆர்பிஐ ரூல்ஸ் படி எங்களுக்கு எதுவும் சொல்லப்படல, இது இந்தியான்ற மாதிரி அவங்க பதிலுக்கு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி பேசுறதுனால நீங்க அவர் வீடியோ எடுத்து அது வைரல் ஆகி பெரிய பிரச்சனையா இருக்கு. அங்க இருக்க மக்களும் சிஎம் சித்தராமையாவும் கண்டனம் தெரிவிச்சதுனால அவங்க வேற வழியே இல்லாம மன்னிப்பு கேட்டிருக்காங்க கன்னடத்துல. இதை முன்னாடியே பேசியிருந்தா இந்த பிரச்சனையே கிடையாது. சரி, அரசியலமைப்பு சட்டத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஆர்டிகல் 347 படி மக்கள் விரும்பக்கூடிய மொழியை அந்த நாட்டுல அபிஷியலா குடியரசுத் தலைவர் மூலமா அதை பரப்பப்படணும், அதாவது அங்கீகரிக்கப்படணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி 1963ல கன்னட மொழியை அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இதே போல மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வழக்கறிஞர்களும் தமிழ் ஆர்வலர்களும் தமிழ் வந்து வழக்காடு மொழியா ஆக்கணும்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா மத்திய அரசு இதுக்கு எதுவுமே செவி சாய்க்க மாட்டாங்க. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.